Welcome to all K V K brother farm பண்ண கரையில் நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா guinea pig. Guinea pig பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஃபார்மில் வந்து புதுசாக ஆட் பண்ணியிருக்கோம். நம்ம பண்ருட்டி கடலூர் சரௌண்டிங்கில் இருக்காங்க. யாருக்காச்சும் கின்னி பிக் தேவைப்பட்டதுன்னா வாங்கிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா பேபிஸ் வந்து டூ ஹண்ட்ரட் ருபீஸும், அதே வந்து இப்போ ஒரு அடல்ட்டாக எடுக்கணும்னா four hundred rupees per piece இந்த ரேஞ்சில் எடுத்துக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ பீஸ் வேணும்னாலும் எடுத்துக்கலாம். கின்னி பிக் ஃபார்ம் பார்த்தீங்கன்னா இருக்கிற லொக்கேஷன் வந்து நம்ம ஃப்ரெண்டு தான் அவர் நெல்லிக்குப்பத்தில் வச்சுருக்காரு. அவர்கிட்ட நீங்கள் எவ்வளோ பீஸ் கேட்டாலும் கிடைக்கும். வெளியில் பெட் ஷாப்பில் நம்ம விசாரிக்கும்போது பெருசெல்லாம் வந்து எயிட் ஃபிஃப்டி சாரி சாரி நான் நைன் ஹண்ட்ரட் ஃபோர் ஃபிஃப்டி ஒரு பீஸுன்னு சொல்லிட்டு அடல்ட்டும், குட்டிங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பேபிஸ்லாம் வந்து டூ ஹண்ட்ரட் அந்த ரேஞ்சு தான் கொடுத்துட்ருக்காங்க. நீங்கள் கொஞ்சம் அதிகமாக எடுக்கிற மாதிரினா கூட சொல்லுங்கள், நம்ம ரேட் ஏதாச்சும் கம்மி பண்ணிக்கலாம். கின்னி பிக் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருக்கும். இப்போ நம்ம கேட்டு டாகு இது எப்படி வளர்க்குறோமோ அதே மாதிரி தான் கின்னி பிக்கும். கின்னி பிக்கை பொறுத்த வரைக்கும் இதுக்கு சவுண்டு மட்டும் கொஞ்சம் இல்லாமல் இருந்தால் நல்லாயிருக்கும். அது ஸ்ட்ரெஸ் ஆகிடும் உடனே சவுண்டு அதிகமாக இருந்துச்சுன்னா. மற்றபடிலாம் வேறு எந்த பிரச்சனையும் கிடையாது. குட்டிங்களுக்கு மட்டும் தலை சுத்தல் நோய் அந்த மாதிரி ஏதாச்சும் வரும். பெரிய கின்னி பிக்குங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராது. அதனால் இதெல்லாம் நம்பி வாங்கலாம். இது பார்த்திங்கன்னா குறிப்பிட்ட ஒரு சில இடத்துக்கு மட்டும் டிரான்ஸ்போர்ட் பண்ணிக்கலாம். இதோட மெயின்டெனன்ஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப ஃப்ரீயாக இருக்கும். ஆனால் வந்து இது நிறையா சாப்பிடுங்க. முடிஞ்ச வரைக்கும் இதுங்களுக்கு பசுந்தீவனம் கொடுக்குற மாதிரி பார்க்கணும். அதாவது பில்லு, இப்போ மாடு என்னென்னலாம் சாப்பிடுமோ அது அத்தனையுமே இதுவும் சாப்பிடும். அதனால் இது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அடர் தீவனமும் வைக்கலாம். இதுக்குன்னு சரியாக பெல்லட்ஸ்லாம் இருக்குது. நீங்கள் அந்த மாதிரி வாங்கி வச்சாலும் சரி, இல்லை நான் பசுந்தீவனமே கொடுக்குறேன்னு சொல்லிட்டு கொடுத்தாலும் சரி. பட் ஆனால் இது ஒரு நாள் ஃபுல்லாக சாப்பிடும். இது ஒரு நாள் ஃபு ஒரு நாளில் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோர் ஹவர்ஸ் மட்டும்தான் இது தூங்கும். மற்ற டைம்லாம் வந்து இது ஆக்டிவாகவே இருக்கும். அதேமாதிரி குட்டிங்களும் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு குட்டி நாலு குட்டி வரைக்கும் போடும் ஒன்று. இதில் ட்ரை கலர் பார்த்தீங்கன்னா நல்ல ரேட்டு போகும். கலரை பொறுத்து தான் ரேட்டு. பிளாக்கு, ப்ரௌனு, ஒயிட்டு இது மூணும் மிக்ஸ் ஆன கலர்லாம் நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கும். அதுதான் கொஞ்சம் ரேட்டு இதாக போகும். ஒயிட்டு, பிளாக்கு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டு கலர் இருக்கிறது, மூணு கலர் இருக்கிறது, அந்த மாதிரி பீசஸ் தான் இருக்கும். இது மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப ஈஸி. இதுக்கு ஒன்றும் இல்லை, ஒரு கேஜ் இருந்தாலே போதும். முயல் அளவுக்கு ஸ்மெல்லெல்லாம் வராது. இது ஒரு எலினான்றதுனால இது மெயின்டைன் பண்ணுறது ஒன்றும் அந்தளவுக்கு பெரிய கஷ்டமாக இருக்காது. தண்ணி மட்டும் எப்பயுமே இருந்துகிட்டே இருக்கணும். மறக்காமல் இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸ்க்ரீனில் தெரியிற அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்மளோட வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கிங்க. நம்ம தான் அதில் தான் வந்து நிறைய மோர் அப்டேட்ஸ் வந்துட்டுருக்கோம். இன்னும் நிறையா பேர்ட்ஸ் எல்லாமே நம்ம ஆட் பண்ண போகிறோம். உங்களுக்கு ஏதாச்சும் பேர்ட்ஸ் இதெல்லாம் தேவைப்பட்டுச்சுன்னா நம்ம நம்பரை கால் பண்ணுங்கள். நம்ம அவங்ககிட்ட கேட்டுட்டு அவைலபிள் இருந்துச்சுன்னா நம்ம சொல்லலாம், கொடுக்கலாம்.